ரவுண்ட் ரவுண்ட் அப்படியே ஓடுறியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் சிறா லைனுக்கு போவாட்டியும் எங்களோட வலையில் வந்துட்டு ஒரு சிறா குட்டி ஒரு ஆள் வந்திருக்கார் பாருங்கள். இப்படி சிறாவெல்லாம் வந்துட்டு எங்களோட வலையில் வந்தாருன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு வாடிக்கைலாம் கொடுக்க மாட்டோம் விற்கிறதுக்கு. இவரை நாங்கள் ஊருக்கு கொண்டு போய் கறி வெட்டுறதுக்கு தான் இவரை வச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ நாங்கள் மீனுக்கு ஐஸ் போடுற டைமில் தான் இவரை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
பாருங்கள், ஒரு மாதிரியாக ஊருக்கு வந்தாச்சு. எங்களோட பாகிஸ்தான் மாமா மீனை வெட்ட போகிறாரு பாருங்கள். இது சவராவும் சிறா குட்டியையும் வெட்ட போகிறோம் நாங்கள். சிறா குட்டி வந்துட்டு கறிக்கு எடுக்க தான் கொண்டு வந்தோம். சவரா கறிக்கு தான் எடுக்க போகிறோம் பாருங்கள். இது எங்களோட கறிக்கு வெட்டி எடுக்கிற சீன் தான். ஊருக்கு வந்துட்டோம் பாருங்கள். இதை பார்க்குற புதிய நண்பர்கள்லாம் வந்துட்டு நம்மளோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னு சொன்னால் இது இன்னொரு சேனல், நம்மளோட அந்த சேனல் மூடப்பட்டாலும் இந்த சேனல் வேலை செஞ்சிட்ருக்கோம்.
பாகிஸ்தான் பாய் அளந்து வெட்டுறாரா?
நாங்கள் இது காசுக்காண்டி செய்யலை, நாங்கள் படுற கஷ்டங்களை வந்துட்டு செல்கிறதுக்காண்டி தான் நம்மளோட சேனலை வந்துட்டு உருவாக்கணும்.
அவர் பாகிஸ்தான் அது சின்ன பிள்ளையில பாகிஸ்தான்ல இருந்து எல்லாம் ஊர் சுத்த வந்த தொண்டை காட்டாங்க ஊருக்கு போயிட்டார்.
இவங்களுக்கு வந்துட்டு 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டு சேர்றவோட நம்மளோட வயசுக்கு போய் அதுக்கு மேலாலையும் போயிடும் பாருங்கள். நீங்கள் வந்துட்டு எங்களோட வீடியோ மட்டும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள் பாருங்கள்.
அவர் உடைச்சி அவர் ஊருக்கு போகலாம்னு பார்க்காங்க. உடைக்கிற அவளுக்கு வீடிக்கு தஞ்சில ஆகுது.
நாங்கள் வந்துட்டு காசுக்காண்டி செய்யலை. மீனவர்கள கஷ்டங்கள்லாம் இப்படி தான் இருக்குமென்னு சொல்லி காட்டுறதுக்காக தான் நம்மளோட சேனலை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு செஞ்சோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் இருக்க இருக்க அந்த வீடியோ வந்துட்டு நாங்கள் போட்டுட்டு தான் இருப்போம். பார்த்துட்டு பாருங்கள். பார்க்குறாக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு சேனல் வந்துட்டு மூடுபட்டாலும் இந்த சேனல் வந்துட்டு வேலை செய்யும். அப்படி ஒரு ஒரு சேனல் வந்துட்டு மூடுபட்டாலும் ஒன்றரை திறந்துட்டு தான் இருப்பேன் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இது எங்களோட ஊரு தான் இது பாருங்கள். எத்தனை போட்டு கிடக்குன்னு மட்டும் எண்ணி பாருங்கள். எங்களோட போட்டில் வந்துட்டு கரையை தான் கிடக்கு, கடலுக்கு போகலேண்டா வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமையில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஊருக்கு வந்து சேர்ந்துடுவோம் ஜும்மாவுக்கு போகிறதுக்காண்டி.
சிராட சின்னையா
இன்ஷா அல்லாஹ் இன்னும் வீடியோ இருக்கு. இனி வர வர நான் வந்துட்டு வீடியோ வந்துட்டு அப்டேட் பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ். இனி கடலுக்கு போய் போய் வந்து தான் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். அதுக்காட்டிலும் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதவங்க புதிய நம்பர்கள்லாம் பாருங்கள்.
ராகுன்னா தலை ஊத்துறான் மேல.
நம்ம சேனல் பார்க்குறாக்கள் வந்துட்டு சும்மா தட்டி விட்டு போகாமலுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பாருங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க.
கொப்பூர் தலை வந்தாலும் கொத்துவாங்க.
வீடியோ இன்னும் தேவைன்னு சொன்னால், இன்னும் பிரச்சனைன்னு சொன்னால் வீடியோ கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க.
நான் காத்தவங்க போனாச்சா வெள்ளையில ஊர் போட்டில் செட் ஆகி போனேன். 2 வருஷம் போனேன்.
அப்படியே பலஸ்தீன்ல இருந்து இறக்குமதி ஆயாவது ஈரான்ல இருந்து இறக்குமதி ஆகி காத்தான்குடியில தஞ்சம் வந்து
அடைஞ்சு வந்தேன்.
கல்முனை போட்டில் நம்ம கோமினாட போட்டு கல்யாணம் புரிஞ்சுது. நாளைக்கு நம்மள பலாய் வந்துருமாச்சா? அது வெளியே போகிறது லவ் பண்ண சுலபாய்க்கு செய்வீங்களா? ரவுண்ட் ரவுண்டாக தானே ஐயா. என்ன என்னன்னு கேட்கப்படாது. கத்தியை தான் திருடச்சுன்னு
என்ன எட்டு தரையா
பாகிஸ்தானி.
பள்ளி சட்டை காட்டுங்க. அப்போ தோலை ரிமூவ் பண்ணுங்க. தோலை ரவுண்ட் ரவுண்ட் அப்படியே போடுறியா? ஓகே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அது ரெண்டு காவாலியை கொடுத்து போட்டு
இன்ஷா அல்லாஹ் கடலுக்கு போயிட்டு வந்து தான் இனி அடுத்த வீடியோ போடுவோம் வந்துட்டு. ஆனால் வீடியோ தான் இருக்கி வந்துட்டு செய்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கி, நேரம் இல்லை எங்களுக்கு இந்த வீடியோ செய்கிறதுக்கு.
ரெண்டையும் நான் செஞ்ச மாதிரி
இது சும்மா வந்துட்டு இருக்கிற டைமில் வந்துட்டு செஞ்சு செஞ்சு வீடியோ போடுறது தான் இது. பார்த்துக்கோங்க. பார்க்குறாக்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் அடுத்த வீடியோவில். பாய். ஓகே.
லோக்கல் பாட்டி லேட்டஸ்ட்.